Hello everyone, நான் Mani Maaran. நம்மளோட Tamil Nadu டோட அரசியல் நிலவரத்தை பார்த்தோம்னா எப்பயுமே வந்து சண்டை, குற்றம், ஒருத்தர் ஒருத்தர் குத்தம் சொல்கிறது, ஒருத்தர் ஒருத்தர் வந்து எதிர்த்துக்கிறது, இது மாதிரி வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ஒரு வீடியோ வந்து ரொம்பவும் வந்து ஷாக்கிங்காக இருக்குது. எல்லா மக்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயமா இருக்குது. அது என்னன்னா, ஒரு தாழ்த்தப்பட்ட குடியினரை, அதாவது ஒரு கேஸ்ட்டை சார்ந்த ஒருத்தரை வந்து ஒரு அரசு எம்ப்ளாயை வந்து டிஎம்கே அவங்க வந்து அவமதிச்சுட்டாங்க, அவங்களுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்காம வந்து நடத்துகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு கான்ட்ரவர்சியை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. எல்லாரோட ஈர்ப்பையும் வந்து எடுத்திருக்கு இந்த ஒரு விஷயம். இது நடந்த இடம் என்னன்னு எதுன்னு பார்த்தீங்கன்னா, திண்டிவனத்தில் தான் வந்து நடந்திருக்கு. ஆக்சுவலாக என்னன்னா, அந்த ஷெட்யூல்டு அதாவது எஸ்சி சார்ந்த ஒருத்தர் தான் அவர். வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. அவரை வந்து டிஎம்கே கட்சியை சார்ந்த ஒரு சில அதிகாரிகள், ஒரு சில ஆஃபீஸர்ஸ் வந்து அவரை திட்டி அவமதிச்சிருக்காங்க, ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக நடத்தலை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அண்ணாமலை அவங்க ஒரு வீடியோவில் சொல்லியிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஒரு விஷயந்தான் வந்து இப்போ Tamil Nadu ஃபுல்லாக வந்து ரொம்பவும் பரபரப்பாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து மக்கள் வந்து ரெண்டு விதமாக வந்து பார்க்குறாங்க. ஒன்று வந்து ஒரு விதம் எப்படின்னா, இப்படிலாம் பண்ணால் எப்படி நாங்கள் வந்து வாழ்கிறது, முன்னேறுறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து க்ரியேட் ஆயிருக்கு மக்களோட மனசில். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இப்போ அரசியல் வந்து வருது, அதாவது தேர்தல் வந்து வருது இல்லை, எலெக்ஷன் வந்து வருது இல்லை நெக்ஸ்ட் இயர் 2026. ஸோ அதுக்காக வந்து பாஜக அவங்க வந்து ட்ராமா பண்ணுறாங்களோ அப்படின்ற ஒரு விஷயம், ஒரு கான்ட்ரவர்சியும் வந்து கிரியேட் ஆயிருக்கு. இந்த அரசியலோட லைஃப்பில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கட்சியாக இருந்தாலுமே இந்த ஒரு கேஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயம் இந்தியா ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் இந்த கேஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு டூலாக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோவில் வந்து என்ன புரியுதுன்னா, அண்ணாமலை அவங்க வந்து டைரெக்டாக டிஎம்கே வந்து குறி வச்சு அவங்கள வந்து குற்றச்சாட்டு பண்ணுற மாதிரி வந்துருக்கு. ஆனால் டிஎம்கே அவங்க வந்து இதை வந்து ஒரு பொருட்டாகவே எடுக்கல, ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வந்து ரிஜெக்ட், ஐ மீன் இது வந்து ஒரு பொறுப்பாகவே எடுக்கல. ஐ மீன் இதை வந்து ஒரு விஷயமாவே வந்து அவங்க கன்சிடர் பண்ணலை. ஆனால் மக்களோட மனசில் வந்து என்ன இருக்குன்னா, இது மாதிரி உண்மையாகவே வந்து ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயை வந்து டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக வந்து நடத்துகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு வந்து தோண ஆரம்பிச்சிருக்கு. இல்லை பிஜேபி அவங்க வந்து மக்களோட கவனத்தை வந்து ஈர்க்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்ற ஒரு திங்கிங்கும் வந்து மக்கள் மனசுக்குள்ளே வந்து இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த ஒரு சில நாளில் வந்து இது வந்து ரொம்பவும் ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாக வந்து மாறப்போகுது. ஏன்னா வந்து இது வந்து ஒரு ஜாதி பிரச்சனையும் அரசியல் குற்றச்சாட்டும் வந்து சேர்ந்ததுனால இது கன்ஃபார்மாக வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா வந்து மாறப்போகுது. அது அப்படின்றத வந்து கன்ஃபார்மாக வந்து உண்மை அப்படின்னா வந்து உங்களுக்குள்ள வந்து ஒரு கேள்வி வந்து தோணும். இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் வந்து உண்மையாகவே நடந்துச்சா, இல்லை வந்து இது வந்து ஒரு அரசியல் ட்ராமாவா, பாலிடிக்ஸ் ட்ராமாவா அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து தோணிருக்கும். நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். See you next video. Thanks for watching.